அமெரிக்காவில் வாழும் குடியேறிகளின் கனவு ஒரு பெரிய இடியை இறக்கியிருக்கிறது ட்ரம்ப் நிர்வாகம். ஏற்கனவே பல நாடுகளுக்கு பயணத்தடையை விதித்து சர்ச்சையை ஏற்படுத்திய ட்ரம்ப் இப்போது அந்த நாட்டு மக்களுக்கு கிரீன் கார்டு மற்றும் மற்ற குடியேற்ற சலுகைகளை கட்டுப்படுத்தும் ஒரு புதிய கொடூரமான கொள்கையை உருவாக்கியிருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. வாங்க, இது என்ன கொள்கை, இதனால யாருக்கு பாதிப்புன்னு முழுசா பார்க்கலாம். முதல்ல என்ன இந்த புதிய திட்டம்? அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை தயாரித்திருக்கும் இந்த வரைவு திட்டத்தின்படி ஏற்கனவே அதிபர் ட்ரம்பின் பயணத்தடை பட்டியலில் இருக்கக்கூடிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் கிரீன் கார்டு போன்ற குடியேற்ற சலுகைகளுக்கு விண்ணப்பிக்கும் போது அவங்க அந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பதை ஒரு மிகப்பெரிய எதிர்மறையான காரணியாக கருதப்படும். சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க அந்த 12 நாட்டுல ஒன்னை சேர்ந்தவர்னா உங்களுக்கு கிரீன் கார்டு கிடைக்கிறது கிட்டத்தட்ட சாத்தியம் இல்லாம போயிடும். இது ஒரு தீவிரமான மாற்றம். ஏற்கனவே அமெரிக்காவுக்குள் சட்டப்பூர்வமாக இருப்பவர்களின் வாழ்க்கையை இது தலைகீழாக மாற்றப்போகிறது. இது சட்டப்பூர்வ குடியேற்றத்தின் மீதான ட்ரம்பின் அடுத்த கட்ட தாக்குதல் அப்படின்னு முன்னாள் குடியேற்றத்துறை அதிகாரி ஒருவர் எச்சரித்திருக்கிறார். சரி, இந்த கொள்கையால் என்னென்ன மாறும்? கிரீன் கார்டு, அகதி அந்தஸ்து மற்றும் மற்ற குடியேற்ற சலுகைகளுக்கு விண்ணப்பிக்கும் போது நீங்க எந்த நாட்டைச் சேர்ந்தவர் என்பதை வைத்தே உங்களது விண்ணப்பம் நிராகரிக்கப்படலாம். தற்போது ஒருவருக்கு கிரீன் கார்டு கொடுக்கும்போது அவரோட சமூக தொடர்புகள், குற்றப்பின்னணி, மனிதாபிமான தேவைகள் போன்றவற்றை தான் பார்ப்பார்கள். ஆனா இனிமே நீங்க எந்த நாட்டைச் சேர்ந்தவர் என்ற ஒரே ஒரு காரணம் உங்களது விண்ணப்பத்தையே காலி செய்யலாம். இதுல நல்ல செய்தி என்னன்னா, இது குடியுரிமை விண்ணப்பங்களுக்கு பொருந்தாது. சரி, எந்தெந்த நாடுகள் இந்த பட்டியல இருக்கு? முக்கியமா ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய கிழக்கைச் சேர்ந்த 12 நாடுகளுக்கு முழுமையான பயணத்தடை இருக்கு. அதுல Afghanistan, Iran, Libya, Somalia, Sudan, Yemen போன்ற நாடுகள் அடங்கும். இது தவிர மேலும் 7 நாடுகளுக்கு பாதியளவு கட்டுப்பாடுகள் இருக்கு. இந்த நாடுகளை குறிவைக்க காரணம் என்ன? அமெரிக்கா சொல்ற காரணம், இந்த நாடுகள் தங்களது குடிமக்கள் பற்றிய சரியான தகவல்களை பகிர்ந்து கொள்வதில்லை, அவங்களோட பாஸ்போர்ட் பாதுகாப்பு நம்பகமானதா இல்லை என்பதுதான். ஆனா விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அரசாங்கம் செய்யற தப்புக்கு அப்பாவி மக்களை தண்டிப்பது எந்த விதத்துல நியாயம்னு கேள்வி எழுப்புறாங்க. மொத்தத்துல இந்த புதிய கொள்கை இன மற்றும் தேசிய அடிப்படையில் பாகுபாடு காட்டுவதாகவும் சட்ட விரோதமானது என்றும் பலரும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். அமெரிக்காவுக்குள்ளேயே இருப்பவர்களுக்கும் இந்த விதிமுறைகள் பொருந்தும் என்பதால இது சட்ட ரீதியா நிற்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ட்ரம்பின் இந்த குடியேற்ற தாக்குதல் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.